ரியர் மிரர் இது வந்து நம்ம RS 200க்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். அதில் இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரேட் அதிகமாக இருக்குது. பெரிய மிரர் இருந்தாலும் நம்ம ஓப்பன் பண்ணி சைடில் ரெண்டு சைடும் ஓப்பன் பண்ணோம்னா நம்ம எட்டி பார்த்தா தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நல்லா இல்லை. இதுலேயும் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். ப்ளஸ்ஸு இதில் வந்து இண்டிகேட்டர். இது வந்து வாங்கி ஒரு நாளாச்சு. உங்களுக்காக வாங்கின வீடியோ போடலாம். நிறைய பேர் RS 200 alteration பண்ணால் ரொம்ப அதிகமான செலவு இல்லாமல் கம்மி செலவில் எப்படி நல்லா இருக்குமா இல்லையான்னு பார்க்கலாம். அதனால் நான் ஆர்டர் பண்ணேன் உங்களுக்காக. இண்டிகேட்டர்லாம் இதில் இருக்குது. இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணி இல்லை, ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஆள் எடுக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துங்க. நம்ம எப்படி பொசிஷன் எடுக்கிறோன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. அதனால தான் உங்களுக்கு நல்லா தெரியுதா தெரில பாருங்கள். இந்த இண்டிகேட்டரில் எல்லோ தான் எரியும். எல்லோ லைட் தான் செக் பண்ணி பார்த்தா எல்லோ தான் எரியுது. மிரர் பார்த்தீங்கன்னா சரிதான். நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது லெஃப்ட் சைடு திருப்பிக்கலாம், அவ்வளோதான். இப்படி இருக்கு சொல்லி, சாரி ரைட் சைடு சாரி, இப்படி இருக்கு சொல்லி நம்ம திருப்புறப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி விண்ட்ஷீல்டு கிச்சன் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி இருக்க சொல்லி ஃபுல்லாகவே ஃப்ளாட்டாக இருக்கும். அதனால் வந்து ஏரோ டைனமிக் அந்த ஃபீல் வந்து இதில் நல்லாவே இருக்கும். தேவைன்னா நம்ம வந்து திருப்பிக்கலாம். மொத்தமே ஒரு இந்த பக்கம் இது ஒரு 30 mm, இது ஒரு 25 mm, 30 25 தான். இது ஒரு 100 mm டோட்டல் லென்த்து. இந்த 100 mmல அந்தளவுக்கு நம்மளுக்கு பின்னாடி வர வண்டிங்கெல்லாம் வந்து பக்காவாக தெரியுமான்னா அந்தளவுக்கு தெரியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்டைலாக இருக்குது, வேணால் போடலாம். ஆனால் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை இண்டிகேட்டர் லைனில் பாசிட்டிவ் நெகட்டிவில் கொடுத்தாலே முடிஞ்சிச்சு. நம்ம அசார் லைட் செட் பண்ணி இண்டிகேட்டர் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக் இதுவும் எரியும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வந்து இப்போதைக்கு அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வந்து இதை வந்து ஃபிக்ஸ் மட்டும் பண்ணிடலாம். முதல்ல இந்த நார்மல் மிரர் இருக்குல்ல, இது ஒரு சைடு மிரர் கேட்டு நம்ம வந்து இண்டிகேட்டர் சாரி நம்ம ஃபிக்ஸ் பண்ண பார்க்கலாம். இப்போ வந்து அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அலாங்கி 4 mm அலாங்கி, 4 mm அலாங்கியும் ஒரு 4 போல்டு, 4 எக்ஸ்ட்ரா இல்லை, ஆமாம் 4 போல்டும் ஒரு இது எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, தனியாக உள்ளே இது பண்ணுறதுக்கு இல்லை. 4 போல்டு கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு இன்னர் அலாங்கி போடுற மாதிரி ஒரு போல்டு, அது மாதிரி 2 மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட ஒரு அலாங்கி இருக்கும். இப்போ வந்து நம்ம மிரர் வந்து ஒரு மிரர் கட்டிக்கலாம்.
வந்து என்னடா ஈஸியாக கைட்டானு நான் கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சிருந்தேன் ஆல்ரெடி. லூஸ் பண்ணி சரி தப்பாக உடனே கைட்டானு. ஏன்னா வீடியோ நிறைய பேர் இது கைட்டுறது கஷ்டம், இதுன்னு எந்த வேலையுமே ஒரு கஷ்டமான இல்லை. நம்ம வீடு ஓட்டி பார்க்க தான் ஆசைப்படும். ஆனால் அதுக்குண்டான அந்த நேரத்தில் நம்ம யூஸ் ஒர்க் பண்ணுறப்ப அவங்களோட கஷ்டம் வந்து நம்மளுக்கு தெரியுதில்லை. உங்களை யாரையும் நான் தப்பாக குறை சொல்ல. ஒரு 2 கேஸ்கட் கொடுத்துருக்காங்க, ரப்பர் கேஸ்கட். அது எதுக்காகனா வைப்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதுவும் மெட்டல், அதுவும் மெட்டல். அதில் கொடுக்கலன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டல் வச்சு இந்த இதை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வைப்ரேஷன் வந்து இன்னும் கம்மியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதை வச்சு பார்த்தா நமக்கு தெரியும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். பார்க்கவே லுக்கு இப்போயே ஒரு மாதிரி ஃபீல் கொடுக்குது. ஏதோ ஜெட் பைக் மாதிரி மாட்டிட்டு காட்டேன். சரி, இப்போ எதனால் அவங்க எக்ஸ்ட்ரா போல்டு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம RS 200 கொடுத்த போல்டு வந்து 4 mm bolt, sorry 5 mm bolt வந்து செட் ஆகலை. செட் ஆகலைன்னா ஓகே, ஆனால் வந்து லென்த்து வந்து கம்மியாக இருக்குது. சரிதா? இதெல்லாம் இதில் ஒரு நம்ம நம்பர் பிளேட் கிளாம்பு இருக்குது. அது வந்து 2 mm திக்னஸ் கிளாம்பு. அந்த கிளாம்பு அப்புறம் ஒரு கேஸ் கட்டு இதெல்லாம் வச்சு போடுறப்போ நம்மளுக்கு வந்து எட்டாது. அதனால் அவங்க கொடுத்த அந்த அலாங்கி போல்ட்டு தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதோட லென்த்து அதிகமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ சும்மா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அலாங்கி போல்ட்டு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பரபரப்பாக போடுற வேலைலாம் இல்லை. மாட்டுறப்ப ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ இந்த கேஸ் கட் கொடுத்துருக்காங்களே, ஒரே மாதிரி ஈவனான பொசிஷனில் நம்ம வச்சு கரெக்டாக வச்சோம்னா பார்க்க அழகாக இருக்கும், ஃபிக்ஸிங்கும் பக்காவாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த நான் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல, இந்த விஷயம் தெரியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த காற்று இப்படி அடிக்கிறப்போ வண்டி வேகத்தில் இதெல்லாம் ஒன்றா இப்படி கிழிச்சின்னு போகும். இது மேலே போகிறப்போ ஏரோடைனமிக் எப்படின்னா மேலே தான் காற்று போகும், இப்படி அழுத்தும். இந்த காற்று இப்படி அழுத்தி தான் போகும். உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வண்டி வந்து ஃப்ரண்ட்டில் அமுத்தும், அதாவது தூக்காது, வைப்ரேஷன் ஆகாது. அந்த ஒரு 100 110 வேகத்தில் ஒரு இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ரொம்ப அவசரப்பட்டெல்லாம் பண்ண தேவையில்ல, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. நீங்கள் இதை பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வீட்லேயே நம்ம வந்து கடைக்கெல்லாம் எத்தமாக பண்ணிக்கலாம். பெரிய மேஜரான ஒர்க்கு அது மாதிரி இன்ஜின் வேலை அது இதுன்னு தான் நம்ம வெளியே பண்ண வேண்டியதாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து 100 200 நம்ம செலவு மிச்சம் பண்ணலாம். தேவைன்னா நம்ம ஏன்னா ஒரு தடவை கேட்டு மண்ணா திடீர்னு இந்த மிரர் வேணாம், நம்ம ஒரிஜினலே போடணும்னு நினைப்போம். அப்போ ஒரிஜினலும் போட்டுக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதா? இது எப்படின்னா இது வந்து லப்பர்ன்ற அடியில் கேஸ்கெட் லப்பர் வச்சுனால நீங்கள் டைட் பண்ண டைட் பண்ண அது ஏறின்னு தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைட்டுக்கு மேலே எதுனா ஆகும்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த டைமில் அந்த நம்ம டைட் பண்ணுறதை நிறுத்திக்கலாம். சும்மா நம்ம ஒரு கை ப்ரெஷர் தான். ஓகே, இப்போ வந்து அவ்வளோதான். இப்போ திரும்பினா நம்ம தேவைன்னா இப்போ ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபுல் லுக் காட்டுறாங்க. இப்போ நம்ம வந்து அந்த சைடு மிரருடைய குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஃபுல் மெட்டலுங்க, சாரி மெட்டல் அலுமினியம், அது ஃபுல்லாக அலுமினியம் தான். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஒன் அடுத்த மிரரும் கேட்டீங்கன்னா, இப்போ நான் ஒரு ஆள் எடுக்கிறனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், சரியா? லைன் கொடுக்க தான் எப்படி தெரில, கரெக்டாக நம்ம இந்த இடத்துல தான் நம்ம எடுத்துன்னு போனோம். இதில் ஆல்ரெடி நிறைய கேப் இருக்குது, ஆனால் கரெக்டாக இந்த இடத்துல கேப் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம மெக்கானிக்கலில் நம்மளே செட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஐடியா தான். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி இந்த சைட்லேருந்து பார்த்தா இந்த மிரரோட பொசிஷன் தெரியுதா? இப்போ எவ்வளோ வேணால் வளைச்சிக்கலாம். இதையும் டவுன் பண்ணிக்கலாம். இப்போ அது வந்து இப்படி வச்சா நீங்கள் அப்படியே ஒரு மாதிரி பெருசாக இருந்தது. ஆனால் இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படி கிடையாதுன்னு. பார்த்தோங்க, ஏலியன் போல இப்போ அந்த ஒரு லுக்கே மாறிடுச்சு, ஏலியன் லுக்கு போல். சும்மா ஒரு லைட் ஆன் பண்ணிட்டு நம்ம அந்த ரெட்டு கண்ணை போட்டு எப்படி இருப்பாங்க. நம்ம வண்டி லுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நான் வந்து கட்டாயப்படுத்தலை. நீங்கள் லைக் பண்ணுறத பொறுத்து தான் எனக்கு வந்து மற்றவங்களுக்கும் அந்த வீடியோ காட்டும். லைக் பண்ண லைக் பண்ண இல்லைன்னா வீடியோ வந்து அந்தளவுக்கு டெவலப் ஆகாது. எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் மற்ற இன்னும் எக்ஸ்ட்ரா வீடியோ எதனா நல்லபடி ஒரு கம்மி பட்ஜெட்டில் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி போடலான்னு. இதோட ப்ரைஸு நான் வந்து எல்லாத்தையும் டீட்டெயில்ஸு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்று ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். அமேசானில் ஆர்டர் பண்ணுறப்போ ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணுறப்போ இது ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் எந்த ப்ரைஸில் வாங்கினேன்னா அதை நீங்கள் இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் இப்போ செக் பண்ணி வாங்கி பை பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிரே கலரும் பிளாக் கலரும். கிரே வந்து பாசிட்டிவ், பிளாக் வந்து நெகட்டிவ். இப்போ இது வந்து இண்டிகேட்டருடைய லைனு. இப்போ இதில் தான் நம்ம வந்து நம்ம இந்த சைட் மிரருடைய இண்டிகேட்டர் லைட்டில் கனெக்ஷன். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் தெரியுதா, லெஃப்ட் சைடில் இந்த லைன் வருது பார்த்தீங்களா, பிளாக்கு க்ரீனு. அதே தான், க்ரீன் வந்து பாசிட்டிவ், பிளாக் வந்து நெகட்டிவ். ரெண்டு லைனும் நம்மளுக்கு வந்து கண்டுபிடிச்சாச்சு கைட்டாமே. இப்போ கீழே உட்காந்து கூட நம்ம பொறுமையாக லைனை கைட்டி பண்ணலாம்.
Okay friends, thank you.